P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் முப்பத்தி ஓராவது நாள் அரங்கம் மதுரை வெற்றி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் நூறு நாள் இந்த திரைப்படம் வெற்றியை நிலைநாட்டியது. நூறாவது நாளாக சக்கப்போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். நூறாவது திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணா போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடித்திருந்த இந்த திரைப்படம் தொண்ணூற்றி ஒன்றில் சிறப்பான ஒரு திரைப்படமாக வசூலை இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமைந்தது. கேப்டனோட பிறந்தநாள் தினத்துக்கு முன் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ரீ ரிலீஸ் பண்ண ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர்லாம் அந்த திரைப்படத்திற்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ட்ரெய்லரு, ஆடியோ லான்ச் இதெல்லாம் பண்ணதை பார்த்துட்டு நிறைய பேர் பொறாமையில் இந்த படத்தோட ட்ரெய்லர் வருது, இந்த படத்துக்கும் ஆடியோ லான்ச் பண்ணுறோம்னு சொல்லி ரீ ரிலீஸ்க்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. என்னதான் ரீ ரிலீஸ் பண்ணாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு இணையாக மற்ற திரைப்படங்கள் வருமா என்று கருதப்படும் போது எந்த ஒரு திரைப்படமும் வராது. இந்த திரைப்படம் முப்பத்தி ஓராவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு தேட்டரில் ஓடி இருந்துச்சு இருபத்தஞ்சாவது நாள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு தேட்டரில் இந்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. மதுரை, தென்காசி மற்றும் கோயம்புத்தூர், அதனை சார்ந்து கரூர் போன்ற பல இடங்களில் வேலூரில் இந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஒரு உகந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்து கொண்டிருந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஐநூறு திரையரங்கில் வெளியிட்டாங்க. ஐநூறு கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் வெளியிட்டு அதுல இருந்து எண்ணூறு ஷோ, ஆயிரம் ஷோ, ஆயிரத்தி இரநூறு ஷோவாக இன்க்ரீஸ் பண்ணி இந்த தேட்டரில் அதிகமாக இன்க்ரீஸு. முதல் நாளில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூலே சூப்பராக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு இருபத்தி மூணு கோடி வசூல் கொடுத்துருக்குங்க. இந்த திரைப்படத்தோட வசூல் ரீ ரிலீஸில் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் முன்னாடி வந்திருக்கிறாது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படம் வந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரன் தான் வசூல் அதிகமாக கொடுத்திருக்கிறது. பத்து கோடியே தாண்டலன்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் பத்து கோடியெல்லாம் கிடையாதுங்க, பத்துக்கு மேலே தான். முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வந்திருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் கண்டினியூவாக அந்த திரைப்படத்திற்கு சரமாரியாக அந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரே வாரத்தில் பன்னெண்டு கோடி கிட்ட இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்குது. சூப்பரான ஒரு திரைப்படங்க. கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ஒரு ஆறு மாசமாக ரெடி பண்ணி அதை கொண்டு வரக்குள்ளே சிரமப்பட்டு இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் மற்றும் சிறப்பாக திரையில வெளியிடுறாங்க. எல்லோரும் ஆடியன்ஸ் விரும்பி பார்த்தாங்க அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் வந்தது. கூலியே போட்டி போட்டு வெல்லக்கூடிய அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் திரையில மிக பிரமாதமான ஒரு வெற்றி நடை போட்டு சக்கப்போடு போட்டு திரையரங்குல ரசிகர்களுக்கு உற்சாகமாக இந்த திரைப்படம் அப்போ எப்படி இருந்ததோ ரிலீஸ் டயத்தில் அதே வரவேற்பு, அதே உற்சாகம், அதே போல வெற்றியும் நிலைநாட்டியது. போன வாரம் இருபத்தி ஐந்தாவது நாள், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது நாள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முப்பத்தி ஐந்தாவது நாள் இந்த வாரத்தை போஸ்ட் கொடுப்பாங்க. சூப்பராக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திரையரங்கில் ஓடினாலும் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடும் ரன்னிங் பொறுத்த வரைக்குமே.
ஆனால் கேப்டனோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா திரையரங்குமே நூறு நாள் ஓட்டணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்திற்கு ஆடியன்ஸ் கொடுக்குற ஒரு ஒரு மவுசு தான் இருக்குது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஐம்பது நாள் எழுபது நாள் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸில் நூறு நாள் இந்த திரைப்படமும் ஓடும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை ஒரு திரையரங்கில் ஓடினாலும் நூறு நாள் இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம பேசப்படுவோம். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் எங்கு ஓடினாலும் கேப்டன் பிரபாகரனை பற்றி தினம் தினம் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கேப்டன் பிரபாகரன் சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து படை தலைவன் இந்த திரைப்படம் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. கேப்டன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஐநூறு திரையரங்கில் வெளியிடப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் என்பது அவருக்கு மூணாவது திரைப்படம் தான். மூணாவது திரைப்படம் என்பது ஆக்ஷன் திரைப்படமாக அவருக்கு அமைஞ்சது. கிட்டத்தட்ட படத்தோட கதைகளம் என்பது நூறாவது நாளாக இந்த திரைப்படம் நமக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக கொடுத்திருக்கு. இன்றைய தினம் நூறாவது நாளாக சக்கப்போடு போட்டு திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்திருக்கு படைத்தலைவன் திரைப்படம். கிட்டத்தட்ட ஒரே ஒரு திரையரங்கில் மட்டும்தான் அந்த திரைப்படம் நூறாவது நாளாக ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த போஸ்டரை பார்த்த உடனே நமக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல எஃபெக்ட் போட்டு ஃபைட் சீனை நடிச்சிருக்காரு சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் நல்ல ஒரு வசூல் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி கிட்ட இந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருக்கு. ஆனால் படத்தோட இதை பொறுத்த வரைக்குமே திரையரங்குகள் அதிகமாக ஓடலும் போது இந்த திரைப்படம் சரியாக போகலைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. சரியாக போகுதோ போகலைங்கிறதா கருத்து கிடையாது. திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த போட்ட வசூலை தாண்டி அதுக்கு மேலே எடுத்துருச்சா, அந்த படத்தோட பட்ஜெட்டை தாண்டி எடுத்தும் போது அந்த படம் வெற்றி திரைப்படம் தான். அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்கள் அஞ்சு கோடி நாலு கோடி தான் அந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த திரைப்பட லாபம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட கொடுத்துருக்கு. படைத்தலைவன் திரைப்படம் நல்ல ஒரு சூரசமாசம் போல வசூல் கொடுத்துருக்கு. கேப்டன் பிரபாகரனை போலவே படைத்தலைவன் திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. இந்த திரைப்படம் பொறுத்தவரை பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஐநூறு திரையரங்கில் எண்ணூறு சதம் இதுக்கும் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது இன்க்ரீஸ் ஆகி ரெண்டு வாரம் மூன்று வாரம் கிட்டத்தட்ட நாலு வாரம் இப்போ பார்த்தீங்கன்னா நூறாவது நாளில் வந்து நிற்குது. நூறாவது நாள் என்பது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ இருக்க நடிகர்களெல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் படத்தை தூக்கி அப்படியே தூக்கி பொட்டியை தூக்கி கொடுத்துருவாங்க. ஆனால் படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நூறாவது நாள் வெற்றிகரமாக அரங்கம் மதுரை இந்த திரைப்படம் வெற்றி நாடை போட்டுக்கிறது. ரெண்டு திரையரங்கில் தான் ஓடுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த போஸ்ட்ல அப்சரமெண்டாக இது பண்ணியிருக்காப்புல ரெண்டே ரெண்டு தேட்டரில். அந்த ஒரு தேட்டரில் ஓடினாலும் பரவாயில்ல, ஒரு ஷோ ஓடினாலும் நூறு நாள் ஓடினா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்போ இருக்க திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தேட்டரில் ஆறு வாரங்களாக ஓடுது, ஆன்லைனில் புக்கிங்கில் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாள் ரெண்டாயிரம் நாள்லாம் ஓடுதுனாங்க. கிட்டத்தட்ட காசு கொடுத்து கூட ஓட வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம காசு கொடுக்க வேண்டாம். கேப்டன் பொறுத்த வரைக்கும் காசு கொடுக்காம அந்த படம் எவ்வளோ நாள் ஓடுது, எவ்வளோ லாபம் கொடுக்குதுன்னு அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படத்தில் யு அன்பு மற்றும் இளையராஜா இசையில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம், கஸ்தூரி ராஜா போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளாப்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சரியாக போகல. சரியாக போகலன்னு நீங்கள் கண்டீங்களா? அந்த திரைப்படத்தோட வசூல் எடுத்தவங்க தான் யு அன்பை பொறுத்த வரைக்குமே தரமான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு திரைப்படம் அமையாது. ஏன்னா படத்தோட இதை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக போகும். படத்தில் மூணு ஃபைட்டு, அந்த ஃபைட்டு தான் தாறுமாறாக இருக்குது. உன்முகத்தை பார்க்கையிலே என்ற பாடலும் சரி, கேப்டனை நினைவுபடுத்தும் அளவுக்கு அந்த பாடலும் ஒரு அப்ராச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம்னா ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் இந்த அளவுக்கு துல்லியமாக யாரும் காட்ட முடியாது. ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டனை சூப்பராக இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் காமிச்சிருக்கிறாங்க.
ஓரளவு நம்ம மற்ற இதில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பராக கேப்டன் வரோட சீனு மிரண்டு போவோம். அந்த ரமணா காட்சியில் வருது போல் கேப்டன் கொஞ்ச நேரம் ஒரு மூணு செகண்டு நாலு நிமிஷம் வந்துட்டு போனாலே கேப்டன் அதை வந்து பேசி நல்லா மிரள வச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் சிறப்பு தோட்டத்தில் கேப்டனும் ஏ தொழில்நுட்ப முறையில் உருவாக்கியிருந்தாங்க. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு மவுசு குறைய குறைய ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக கதைகளத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும். படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அந்த அந்த கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மலையாளிகள் எப்படி இருப்பாங்களோ அதே போலவே இந்த திரைப்படத்தில் கேரளா மற்றும் ஒரிசா பொள்ளாச்சியிலலாம் அந்த திரைப்படங்கள் படப்பிடிப்பு நடைபெற்றது. இந்த திரைப்படம் நூறாவது நாள் வெற்றி நடையாக நூறாவது நாள் போஸ்ட்டை பார்த்ததுமே எல்லாருக்குமே சந்தோஷம். படைத்தலைவன் திரைப்படம் நூறாவது நாள் வென்றுதா மிகப்பெரிய சந்தோஷம். எந்தெந்த தேட்டரில் ஓடுது அப்படின்னு எல்லாரோட கேள்வியும் இருக்கும். ரெண்டே ரெண்டு மூணு தேட்டரில் தாங்க அந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. படைத்தலைவன் திரைப்படம் சூப்பரான ஒரு வசூலையும் கொடுத்திருக்கு. நூறாவது நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக மீட்டிங்காக சூப்பராக ஒரு கொண்டாடப்படும். படைத்தலைவன் திரைப்படம் தாறுமாறான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு கட்டுமுட்டான கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கண் எப்படி இருக்குமோ அந்த ஃபைட் சீனில் பரதான் போன்ற பல படங்களில் அதே போலவே சண்முக பாண்டியன் அவர்களோட கண்ணும் இந்த திரைப்படத்தில் இருக்குது. பொதுவாக எல்லா திரைப்படத்திலும் அவரோட கண்ணை தான் ஷூட் பண்ணுறாங்க. கேப்டனோட மறைவுக்கு பிறகு அந்த கேப்டன் அந்த எஜ்ஜு பார்க்கும்போது அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பொன்ராம்ல இருந்து எல்லா இயக்குனருமே சொல்லியிருக்கிறாங்க. படத்தோட இயக்குனரும் இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு முறையில் ரெண்டு முறை பார்ப்பேன்னு சொல்லி கேப்டனோட நண்பன் ராதா ரவின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் படத்தோட வசூலை மீட்டெடுத்தாச்சுங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ நாள் ஓடி இருக்கு இவ்வளோ நாளுங்கிறது தான் நம்மளோட தரப்பட்டியலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடிடுச்சு. படத்தோட வசூலையும் திரும்ப கொடுத்துருச்சு. படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இன்று நூறாவது நாள் வெற்றிகரமாக கொண்டாடப்படுகிறது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் சக்கப்போடு போடுவதை போல படைத்தலைவன் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக மக்கள் ஆதரவோடு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது படைத்தலைவன். உங்கள் ஆதரவு என்றும் இருக்கும். படைத்தலைவன் எங்கேயாவது ஒரு தேட்டரில் ஓட்டாலும் அந்த தேட்டரை பற்றி நம்ம படைத்தலைவனை பற்றி அடிக்கடி நம்ம பேசுவோம். இன்னும் படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை படத்தோட ஒவ்வொரு மூமெண்ட் ஸ்டெப்பும் பார்க்கும்போது படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, தோல்வின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக சண்முக பாண்டியன் அவருக்கு நல்ல ஒரு கதைகளமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. நூறாவது நாள் திரையரங்கில் சக்கப்போடு போட்டுக்கொண்டிருக்கும் மக்களோட ஆதரவோடு படைத்தலைவன் நூறாவது நாள் வெற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி ஓராவது நாள் சக்கப்போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் நூறாவது நாள் போஸ்ட்டை பார்த்தது ரொம்ப ஒரு சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.